என் தங்கப்பிள்ளையே, சரியாக செவ்வாய்க்கிழமை இரவில் உன் கண்ணில் இந்த வராகி பட்டேன் என்றால் எக்காரணம் கொண்டும் என்னை நீ தள்ளிவிட்டு விடாமல் என்னுடைய வார்த்தைகளை என்னவென்று கேள். ஏனென்றால் நாளைய தினம் உன்னுடைய வீட்டில் ஒரு ஆண் மிகப்பெரிய காரியத்தை உனக்கு செய்ய போகிறார். அந்த ஆண் இன்று காலையிலேயே உன் வீட்டிற்கு வந்து விட்டார் என்பதுதான் உண்மை. அவரை நீ அடையாளம் கண்டு கொண்டாயா இல்லையா என்பதனை உன் தாயானவள் நான் உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். நீ அடையாளம் கண்டிருந்தாயானால் நிச்சயமாக நாளை உன் வீட்டில் இருக்கப் போகின்ற இவரை நீ தெரிந்து கொண்டிருப்பாய். நாளையும் உன் வீட்டில் தொடர்ந்து இவர் இருந்து ஒரு காரியத்தை செய்ய நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக இவரை நீ யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக ஒவ்வொரு நிலைகளிலும் நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் உன் வசமாக எடுத்து கொடுக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர நினைக்கிறதோ அதை எல்லாமுமே நீ சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னுடைய ஒவ்வொரு நிலையிலும் நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த நேரம் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. சரியான வாய்ப்புகள் உன் வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் அத்தனையையும் நீ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் எப்பொழுதும் நீ தெரிந்து கொண்டு உனக்கான நேரத்தை நீ எப்பொழுதும் உன் வசமாக்கிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை கலங்கி தவிக்காதே. உனக்கான விஷயங்கள் எல்லாவற்றையும் நான் வகுத்து கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் எல்லாவற்றையும் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் நான் சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிலுமே நாம் நினைத்தது நமக்கு நடக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுந்தாற் போல நாமும் நம்முடைய மனதை எப்பொழுதும் தயாராக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கான சில உண்மைகளை எப்பொழுதுமே மறைத்து வைத்திருக்கும். எல்லாமுமே உனக்கு உடனடியாக கிடைத்து விட்டது என்றால் நிச்சயமாக அதில் என்ன சுவாரஸ்யம் இருக்கிறது? எந்த ஒரு விஷயங்களுமே பல கஷ்டங்களை தாண்டியும் பல தடைகளை தாண்டியும் அது எல்லாமும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேரும். அப்பொழுதுதான் அதில் சுவாரஸ்யம் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ளும் காலம் இது. வராகி தினம் தினம் உன்னை தேடி வருகின்ற நேரம் இது. உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை எடுத்துச் சொல்லும் உன் தாயின் அன்பு எந்த நிலையிலும் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ யோசிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை சந்தோஷமாக வைத்திருக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை எந்த நிலையிலும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, கவலை இல்லாமல் இந்த வாழ்க்கையில் வாழ்கின்றவர்கள் யாரும் கிடையாது. ஆனால் எல்லோரும் அதை வெளியில் சொல்வது இல்லை. ஏன் தெரியுமா? கவலை இருக்கிறது, கஷ்டம் இருக்கிறது, எனக்கு பணமில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டே இருந்தோமானால் எப்பொழுதும் அதுபோலத்தான் இந்த வாழ்க்கை இருக்கும். அதில் எந்த மாற்றங்களும் ஏற்படாது என்பதுதான் உண்மை. சந்தோஷமாக இருக்கிறேன், என்னிடம் பணம் இருக்கிறது, நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்று நீ உனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டிரு. நிச்சயமாக உன் வாழ்க்கை அதுவாகவே மாறிவிடும். நம் எண்ணங்கள் என்னவோ அதுவாகத்தான் நம் வாழ்க்கை மாறும் என்பதுதானே உண்மை. உன்னுடைய எண்ணங்கள் சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் சரியானதாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். அப்படி உன்னுடைய எண்ணத்தை நீ தெளிவாக வைத்திருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கு எல்லாவற்றையும் தெளிவாகவே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய ஒவ்வொரு விருப்பங்களையும் நடத்தி கொடுக்கும் இந்த தாயின் அன்பு இனியும் உன்னை தேடி வரும் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான நேரத்தை நான் உன்னை நிச்சயமாக அரவணைத்து அந்த நேரம் என்னவென்றும் உனக்கு காண்பித்து கொடுக்கிறேன் அல்லவா? இனி நடக்கும் விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள். உன்னை தேடி வரும் உண்மைகளை நீ என்னவென்று ஏற்றுக்கொள். எது நடந்ததோ அது நல்லதற்காகவே நடந்தது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கவிருக்கும் எல்லா நல்ல விஷயங்களும் உன்னை தேடி வந்து உன்னை ஆனந்தப்படுத்தும் என்பதனையும் என் பிள்ளை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ தேவையில்லாமல் கலங்கி நிற்க வேண்டாம். உனக்கு வேண்டியது போல ஒவ்வொன்றையும் உன் வசமாக்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு உன் தாய் என்னுடையதல்லவா? அதை நான் செய்யாமல் எப்பொழுதும் எங்கும் செல்ல மாட்டேன். உன் முன்னால் நான் தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் தராமல் நான் எங்குமே நகர மாட்டேன். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் ஒரு ஆண் வருகின்றார். அவர் உனக்கான நன்மைகளை செய்ய போகின்றார். அதிலும் குறிப்பாக இரண்டு நாட்கள் உன் வீட்டில் தங்கி இருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவரை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சாதாரணமான விஷயம் அல்ல இது என்றும் அவ்வளவு எளிதில் நீ எடுத்துச் செல்லக்கூடிய காரியமும் அல்ல.
உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இதையெல்லாம் நீ உணர்ந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். சுற்றி இருப்பவர்கள் எதையும் சொன்னாலும் அதற்காக நீ உன் மனதை அப்படியே விட்டு விடாதே. உன்னை தேடி வரும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து உனக்கான தருணங்களை என்னவென்று எப்பொழுதும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நொடி முதல் உனக்காக என்னாலும் நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த தாயினுடைய அன்பு உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு எதையும் யோசித்து எதையும் வழிநடத்தி எப்பொழுதும் உனக்கான அன்பு கொண்டு உன்னை நல்வழிப்படுத்தும் இந்த தாயினுடைய அன்பு கொண்டு நிச்சயமாக எப்பொழுதும் நான் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன் என்பதனை மறக்காதே. யார் என்ன சொன்னாலும் எதை நடத்தினாலும் எப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் இதையெல்லாம் நினைத்து நீ இனிமேலும் கலங்காதே. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒரு மாற்றம் வந்து கொண்டுதான் இருக்கும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வர தொடங்கி இருக்கிறது. உன்னை சுற்றி பல விஷயங்கள் உனக்கென்று நடக்கவிருக்கின்றது. உன்னை தேடி வரும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக வழிநடத்த காத்து கொண்டும் இருக்கிறது. அதனால் உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் நீ கலங்காதே. உன்னோடு நான் இருந்து எல்லாவற்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை மட்டும் நீ மறக்கக்கூடாது. எப்பொழுது என்னென்ன மாற்றங்கள் உருவாகும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அவை ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை நடத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே உன்னை வேதனைப்படுத்தும் பொழுதெல்லாம் கை கொடுத்தவர்களையும் உன்னை இவர்கள் காயப்படுத்தும் பொழுதெல்லாம் உனக்காக அன்பை கொடுத்தவர்களையும் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நீ மறந்து விடாதே. இவர்கள் செய்த விஷயங்கள் எதையுமே என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ என்னவென்று தெரியாமல் தவிர்த்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான உண்மைகளை நல்லபடியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஏகப்பட்ட மாற்றங்களை சந்தித்து விட்ட உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதுதான் உண்மை. உனக்காக யார் இல்லை என்றாலும் நான் சொல்லும் வார்த்தைகள் உன் துணையாக என்றும் உன்னை வழிநடத்தும் என்பதனை மறக்காதே. உனக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக நான் என்றும் உன்னோடு இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையில் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகளும் துன்பங்களும் வந்திருந்தாலும் அந்த நிலையில் அம்மாவின் வார்த்தைகள் உனக்கு கை கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இப்படியே இந்த வாழ்க்கை நமக்கு இருந்து விடுமோ, இப்படியே இந்த வாழ்க்கை நம்மை வேதனையில் ஆழ்த்தி விடுமோ என்று சொல்லி என் பிள்ளை இனிமேலும் நீ பதறிக்கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் முதலில் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வரும் எல்லாமுமே உனக்காக என்னவெல்லாம் உருவாக்குகிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதை எல்லாமும் நீ உணரும் காலம் உனக்காக தொடர ஆரம்பித்து விட்டது. இனி உன்னை சுற்றி நான் வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். வராகி சொல்வது போல உன் வீட்டில் வந்து தங்கக்கூடிய இந்த ஆண் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடத்தப் போகிறார் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லாவற்றிற்கும் பதில் என்ற ஒன்றை நான் நிச்சயமாக உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான தருணங்களை எல்லாம் நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் நான் உன் கண் முன்னால் நிகழ்த்துவேன் என்பதனை மறக்காதே. யாருக்காகவும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதையும் இழக்காது உனக்காக வாழ வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கு என்ன வேண்டுமோ அதையெல்லாமும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. முன்னின்று உனக்கு எதை சொன்னாலும் அதை நீ எப்பொழுதும் உன் வசமாக மாற்றக்கூடிய மனநிலையும் உனக்கு வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. இனி என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, நீ நடத்துவதை எல்லாம் சரியாக புரிந்து கொள்ளும் ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் உனக்கென உன்னை தேடி வரக்கூடிய நேரமும் கைகூடி வந்து விட்டது என்பதனை மறந்து விடாதே. எது நடந்தாலும் இல்லை என்றாலும் உன்னை தொடரும் சில உறவுகள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அன்பை உன் வசமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சில புரிதல்கள் தான் இந்த வாழ்க்கையில் நமக்கு மிகுதியான வேதனைகளை கொடுத்துவிடும். தவறான புரிதல்கள் எப்பொழுதும் நமக்கு துன்பங்களையே கொடுத்துவிடும். அதனால் எப்பொழுதும் என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் உணர்ந்து கொண்டு நீ எல்லா நிலையிலும் சரியாக உனக்குள் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ தயாராக வேண்டும் என்பதனை மறக்காதே. எதிர்பாராத விஷயங்கள் நடந்திருக்கலாம், எதிர்பாராத திருப்பங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் நமக்கு சரி செய்து கொடுக்கும் சில உறவுகள் நிச்சயமாக நம்மை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, எந்த நேரமும் இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் நமக்கு நன்மைகளை கொடுக்கும் அல்லவா? என் பிள்ளையே, நல்ல உழைப்பும் ஒருவனினுடைய அறவழியும் அவனை எப்பொழுதும் சுயநலமில்லாத ஒரு மனிதனாக மாற்றும். சுயநலமில்லாத மனிதன் எப்பொழுதும் தன்னை நம்பி இருப்பான். அவன் மற்றவர்களுக்கு தன்னாலான உதவிகளை செய்து கொடுப்பான். அதுபோல என் பிள்ளை நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் சுயநலமில்லாமல் பலருக்கும் நன்மைகளை செய்து கொடுக்க வருவாய் என்பதுதான் உண்மை. எப்பொழுதும் போல நீ அறிவு, ஆற்றல் இவை எல்லாவற்றிலும் உன்னை காட்டிலும் சிறந்த பெரியவராக இருப்பவரோடு உறவு கொண்டு அவர் வழி நடப்பது மிக பெரிய வலிமையை உனக்கு இந்த வாழ்க்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? உன்னை விட அறிவிலும் ஆற்றலிலும் சிறப்பாக யார் இருக்கிறார்களோ அவர்களோடு பழகு என்றுதான் நான் சொல்கின்றேன். அவர்கள் வழி நடப்பது உனக்கு வலிமையை கொடுக்கும் என்பதைத்தான் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே சில விஷயங்கள் செவி வழியாக கேட்டறியக்கூடிய அறிவு செல்வங்களுள் ஒன்றாக போற்றப்படக்கூடிய செல்வம் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, அறிவு இந்த வாழ்க்கையில் ஒரு மனிதனை எந்த இடத்திலும் உயர்த்தி வைக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. நீ கற்ற கல்வி உன்னை ஒருபோதும் கைவிடாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக அம்மா இதை இப்பொழுது சொல்கிறேன் தெரியுமா? என்னுடைய பிள்ளைகள் சிலர் கல்வி அறிவை பெரிதாக பொருட்படுத்தாமல் அதை சர்வசாதாரணமாக நினைத்து அங்கே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சர்வசாதாரணமாக அதனை எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற நிலையை எல்லாம் இந்த வாழ்க்கையை நாம் எப்பொழுதுமே சரியாக உணர்ந்திட வேண்டும் அல்லவா? உன்னை தொடரும் இந்த விஷயங்களை என்னவென்று நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வராகி உடனிருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த பொழுதுகளை நினைத்து கலங்காமல் உனக்கு நான் சொல்லித்தரும் எல்லாவற்றையும் நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையை விட்டு விலகி உன்னை விட்டு வெளியேறும் பொழுது உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் வராகியினுடைய துணை உனக்கு எப்பொழுதுமே இருக்கும் என்பதனை நீ மறக்க கூடாதல்லவா? இன்று உன் இல்லத்தில் வந்திருப்பவர் நாளையும் தொடர்ச்சியாக உன் இல்லத்தில் இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கும். இன்று செவ்வாய்க்கிழமை உன் இல்லத்திற்கு வந்தது வைகுண்ட ஏகாதசியின் விஷ்ணு பகவானும், அதே நேரம் இன்று வந்தது செவ்வாய் நாயகனான கந்தனும் இதில் யாரேனும் ஒருவர்தான் உன் வீட்டில் நாளையும் தொடரப்போகின்றார். அப்படியானால் பெருமாளுக்கு உகந்த திதி இன்றோடு முடிகிறது. ஆனால் கந்தனுக்கு உகந்த நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரமானது நாளை இருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. அதனால் நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா அதிர்ஷ்டத்தையும் சரியாக முன்னிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வராகி சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையிலும் பல அதிர்ஷ்டங்களும் ஆச்சரியங்களும் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? எந்த நேரமும் நமக்கு என்ன நடந்திருந்தாலும் இனி எந்த நாளும் அதையெல்லாமும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான தருணங்களை எல்லாம் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி எந்த நாளும் உனக்கு நல்ல நாள்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு வாழ தயாராக இரு. எல்லா நேரத்திலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு வாழ தயாராக இரு. கந்தனின் நட்சத்திரம் நாளைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு நடத்தும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை தொடரும் இந்த காலகட்டம் உனக்கான நன்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லி உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உனக்கு எல்லா நிலைகளையும் சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் உனக்கான எல்லா நம்பிக்கையையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த வராகி நான் இருந்து உன்னை வழிநடத்தும் இந்த காலம் உனக்கு என்னாலும் பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை என்னவென்று நான் காண்பித்து கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. மிகப்பெரிய அதிசயங்களும் ஆச்சரியங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் நம் வாழ்க்கை என்னவாகுமோ என்ற கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நமக்கு நடப்பது எல்லாமும் நல்லதற்குத்தான் என்பதனை புரிந்து கொள். கந்தனின் வருகை உன் வீட்டில் நிச்சயமாக இருக்கிறது. இன்றே அப்பன் முருகன் உன் வீட்டில் நடமாடிக் கொண்டிருக்கின்றார். அம்மா, இதை நான் எப்படி தெரிந்து கொள்வது? நீ சொல்வது எல்லாம் உண்மைதானா என்று நீ கேட்பாயானால் உனக்கு அம்மா சொல்கிறேன். இன்று உன்னுடைய வீட்டில் நீ சில நேரம் ஒரு இடத்தில் நிற்கும் பொழுது திருநீறு வாசனை நிச்சயமாக உன் மூக்கை துளைக்கும். அது ஒரு விதமான தெய்வீக அனுபவத்தை உனக்கு கொடுக்கும். உன்னை சுற்றி தெய்வம் இருப்பது போன்ற ஒரு உணர்வை உனக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இது எல்லாமுமே உனக்கு என்ன கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை உனக்கு எப்பொழுதும் சரியாகவே உணர்த்த வேண்டும் என்பதனால் உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள்தான். தெய்வம் இருப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் தெய்வம் இருந்து உன்னை வழிநடத்துவதை நீ எப்பொழுதுமே சரியாகவே புரிந்து கொள்வாய் அல்லவா? இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் இந்த நிலைகளை நீ உணர்ந்து கொண்டு சரியாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நடக்கும் நல்ல விஷயங்களை நாம் தெளிவாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த கந்தனின் அருள் இருக்கிறது எனும் பொழுது அதை எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வரும் கந்தன் இனி உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொடுத்து இந்த வாழ்க்கை உன்னை இனியும் நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. அதிர்ஷ்டத்தை உணர வேண்டிய காலம் இது. உன்னை சுற்றி எடுக்கும் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னோடு இந்த வராகி உடனிருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு அத்தனை விஷயங்களிலும் உன்னை முன்னிறுத்தி செல்லும். கந்தனை நீ உணர்ந்தாயானால் அதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் வேறெதுவும் கிடையாது. அப்பன் முருகனை உன்னுடைய வாழ்க்கையில் நீ கண்டு கொண்டாயானால் நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் போது உனக்கு நல்லது நடப்பதும், நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுப்பதும், இனி எப்பொழுதும் உனக்கான தேவைகளை எல்லாம் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நொடியிலும் உனக்கு நல்லது நடக்கப் போவதை நிச்சயமாக நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எப்பொழுதும் போல இந்த வராகி உன்னை தேடி தேடி வருவாள் என்பதனையும் மறக்காதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.